இப்ப இதுல என்ன நீங்க கவனிக்கணும், நம்ம கண்மாயை நம்ம வெட்டினோம், ஏரியை நம்ம வெட்டினோம், குளத்தை நம்ம வெட்டினோம், தாங்களை நம்ம வெட்டினோம், ஏந்தலை நம்ம வெட்டினோம், எல்லாம் அந்த பறை எல்லாம் போயிடுச்சு. ஆனால் ஆறை நம்ம உருவாக்கல. ஆறை உருவாக்குது மனிதன் அல்ல, கிணறை உருவாக்கணும். எல்லாவற்றையும் நாம் உருவாக்கினோம் மனிதன். ஆனால் ஆறை உருவாக்கியது அருவி. அது எந்த பக்கம் அதுக்கு வசதியா இருக்கோ அதே பாதை கண்டு ஓடும். ஆத்துக்கு பாதை கண்டு யாரு தந்தது, தானாக பாதை கண்டு நடக்குது. காற்றுக்கு பாட்டு சொல்லி யாரு தந்தது, தானாக பாட்டு ஒண்ணு படிக்குது. அது மாதிரி தானாக பாதை கண்டு ஓடியது ஆறு. இப்ப நம்ம தாய் பாரு மல்லாந்து படுத்திருக்கா. பூமி தாய் இப்படி மல்லாந்து படுத்திருக்கா. தாயின் மார்பிலிருந்து பால். அதை போல பூமி தாயின் மலை மார்பிலிருந்து எல்லா உயிர்களுக்கும் பால். புல்லு, பூண்டு, ஆடு, மாடு எல்லாவற்றுக்கும் பால். இங்க பாரு, இதில் என்னன்னு பாரு, இது என்னன்னு பாரு. அப்படி ஓடி வரும்போது, அருவி வேகமாக வரும்போது கரும் பெரும் சிறு பாறைகளை உருட்டி கொண்டு ஓடி வருது. அதுல ஒன்னோடு ஒண்ணு உரசி நொறுங்குது, சிறு சிறு துகள்களாக நொறுங்கி ஆற்றின் மேலே மணலாக படியுது. ஆற்றுக்கு மணல் என்பது, ஆற்று மேலே படிகிற மணல் என்பது மனித உடலுக்கு தோல் போன்றது. இந்த மணல் அரை அங்குலம், அரை அங்குலம் இவ்வளவு படிந்து அரை அங்குலம் உருவாவதற்கு 100 ஆண்டுகள் ஆகும் என்று ஆய்வு செய்து அரை அங்குலத்துக்கு. இப்ப பாரு, இந்த மண், இந்த மணலின் சிறப்பு என்ன? உலகத்தின் தலை சிறந்த நீர் வடிகட்டி மணல், உலகின் தலை சிறந்த நீர் தேக்கி மணல் தான். இப்ப கோடை காலத்துல கூட அது என்ன, ஆத்துல போய் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு அப்படி தோண்டினா தண்ணி வந்துடும். என்ன தேக்கி வச்சுக்கிறான். அப்ப சிறந்த நீர் கட்டி அதுக்கு சான்று பாரு, நீர் வடிகட்டி கடல்ல, கடல்ல நீ பாரு, கடல்ல உப்பு கரிக்கும் தண்ணி, தண்ணி எடுத்து குடிச்சின்னா உப்பு கரிக்கும். கடல்ல இந்த தண்ணி எடுத்து குடிக்க முடியுமா? உப்பு கரிக்கும். ஆனால் அரை அடி 2 அடி அப்படி தள்ளி போயிட்டு, 2 அடி தள்ளி போயிட்டு இப்படி தோண்டின்னு வச்சுக்க, தண்ணி வரும், எடுத்து குடி, உப்பு கரிக்காது. காரணம் என்ன? அவன் வடிகட்டிடுறான். அவனை மாதிரி சிறந்த நீர் வடிகட்டி உலகத்துல கிடையாது. இப்ப நீ என்ன பண்ணிடுற? இந்த பாரு, அந்த மணலை நீ அள்ளி என்ன பண்ற? விற்க ஆரம்பிச்சிட்ட.
எல்லாருக்குமான பாலை கொடுக்குறா பாரு உன்னுடைய ஆறு. இது எல்லாருக்கும் கொடுப்பாங்க, எல்லா உயிர்களுக்கும், கடைசியா அணிலுக்கும். அணிலுக்கும் கொடுக்குறா. ஆனா அணிலுக்கு இது தெரியாது. அப்ப யாருக்கு தெரியும்? புலிகளுக்கு தான் தெரியும். அதனாலதான் புலிகளுக்கு தான் தெரியும். புலிகள் தான் நாட்டையும் காக்க போராடணும், காட்டையும் காக்க புலிகள் தான் போராடணும். உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்ப.